ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவன், நான் உங்களின் தோழி. சப்போட்டாவில் இருக்கிற நன்மைகள், தீமைகள், சத்துக்கள் எல்லாமே உங்களுக்காக தாரிகாவும் துளிக்காவும் சொல்ல வந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய Iyarkai Amutham ஃபேமிலிஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன தாரிகா, எப்பவுமே நான் தான் மார்க்கெட் பக்கம் வருவேன், இன்றைக்கி என்ன நீ வந்திருக்க அதிசயமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் கெஸ்ட்டு வந்திருக்காங்க, ஏதாவது ஃப்ரூட்ஸ் அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்து பார்த்தேன். சப்போட்டா பழம் இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கியிருக்கேன்.
என்னது சப்போட்டா பழமா? எனக்கு ரொம்பவே பிடிக்கும்ப்பா, அதில் நிறையா நன்மைகள்லாம் இருக்குது.
அப்போவா சப்போட்டா பழத்தோட நன்மைகள் தீமைகள்லாம் வந்து நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிக்கும் சொல்லலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் துளிகா பேசுகிறேன். Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சப்போட்டாவோட நன்மைகள், அதோடைய சத்துக்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாரிகா பேசுகிறேன். சப்போட்டாவோட நன்மைகளை சொல்ல வந்திருக்கேன்.
இந்த சப்போட்டா வந்து முக்கியமாக எந்தெந்த பகுதியில் விளையும்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா, பாகிஸ்தான், மெக்சிகோ இந்த நாடுகள்லாம் வந்து நிறையாவே விளையும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சப்போட்டாவில் 3 வகை இருக்குது. என்னென்ன வகை சப்போட்டான்னு பார்த்தீங்கன்னா வந்து குண்டு சப்போட்டா, வால் சப்போட்டா, பால் சப்போட்டான்னு சொல்லி 3 வகை இருக்குது.
இந்த சப்போட்டா மரத்தோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய உயரம்னு பார்த்தீங்கன்னா 60லேருந்து 100 அடி தான் வளரும். அதோடைய பூ பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை நிறத்தில் நமக்கு அழகாக காட்சி கொடுக்கும்.
இந்த சப்போட்டா மரத்துக்கு ஒரு சிறப்பு பண்பு இருக்குது. என்ன பண்புன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரத்தோட பட்டையை நம்ம கீறினோன்னா ஒரு பால் வரும், அதுலேருந்து சுவிங்கம் வந்து தயாரிக்கப்படுது.
இந்த சப்போட்டா பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நார்ச்சத்து, வைட்டமின் சி, வைட்டமின் இ, தாமிரம், கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட், இந்த மாதிரி நிறையா சத்துக்கள்லாம் வந்து இந்த சப்போட்டா பழத்தில் இருக்குது.
இந்த சப்போட்டா பழத்தை சாப்பிட்றதுனால உடலில் நமக்கு செரிமானத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரொம்பவே அதிகரித்து கொடுக்கும், சருமத்திற்கு இளமையான தோற்றத்தையும் தரும், எலும்புக்கு நல்ல வலுவையும் தரும்.
இதில் இருக்கிற இரும்பு சத்து வந்து உடலில் ஹீமோகுளோபின் அளவை சீராக வைத்து இரத்த சோகை வராமல் தடுக்குது.
இதில் முக்கியமான குறிப்பு ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இந்த பழத்தை அளவாக சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாரும் இந்த சப்போட்டாவோட பயன்கள் சத்துக்கள்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திப்போம். டாட்டா.
Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாரும் சப்போட்டாவை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தாரிகா அண்ட் துளிகா.